إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்னிந்தியாவிலிருந்து முத்தலிப் என்ற நண்பர் ஒரு கேள்வி தொடுக்கின்றார். அவர் என்ன கேட்கின்றார் என்றால், அதான் கூறும்போது வலது இடது திரும்புவதென்பது சுன்னாவா, இது நபியின் காலத்தில் இருந்ததா என உங்களிடம் கேட்டபோது, ஆம், நபியின் காலத்தில் இருந்தது, இது கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விடயம் கிடையாது, நபியின் காலத்தில் இருந்ததன் காரணமாக நான் செய்கின்றேன் என ஒருவர் சுன்னாவை பின்பற்றும் ஆர்வத்தில் இதனை செய்தால் அவருக்கு கூலி கிடைக்கும். ஆனால் கட்டாயம் அது செய்ய வேண்டிய தேவை கிடையாது. ஒலிபெருக்கி இல்லாத அந்த காலத்தில் எல்லா திசைகளிலும் அந்த ஓசை கேட்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறு செய்யுங்கள் என நபி அவர்கள் வழிகாட்டாத நிலையில் அந்த நபித்தோழர் அதனை செய்திருக்கின்றார். எனவே நபியின் காலத்தில் நடந்தது என்பதற்காக ஒருவர் செய்தால் அதற்குரிய நன்மை கிடைக்கும். ஆனால் அதானின் போது அவ்வாறு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல என கூறியிருந்தீர்கள். அதேபோன்று அதான் கூறும்போது இரு காதுகளிலும் கைகளை வைப்பதென்பது நபியின் காலத்தில் இருந்ததா, இது சுன்னாவா, இது கட்டாயம் செய்யப்பட வேண்டுமா என்பது பற்றி விளக்கம் தாருங்கள் என கேள்வி தொடுத்திருக்கின்றார். அதான் கூறும்போது உயர்ந்த இடத்திலே ஏறி அதான் கூறுவது, ஹையா அல சலா ஹையா அல் ஃபலா என கூறும்போது வலதும் இடதுமாக திரும்புவது, அதான் கூறும்போது காதுகளிலே கைகளை வைப்பது என்ற இவை அனைத்துமே நபியின் காலத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இன்று அதனை செய்ய வேண்டுமா என்றால் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் அதான் என்பது தொழுகைக்காக அனைவரையும் அழைப்பதற்கான ஒரு வழிகாட்டலாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு வழங்கினான். நபியின் காலத்தில் மனித குரல்களை தவிர ஒலியை ஒலிபெருக்கி கொடுக்கக்கூடிய எந்த சாதனமும் இருக்கவில்லை. எனவே அனைவரையும் அடையச் செய்வதற்காக உயர்ந்த இடங்களிலே அதான் கூறுவதற்கு நபியின் காலத்தில் நபி தோழர்கள் ஏறினார்கள். வலதும் இடதுமாக திரும்பி ஹையால சலா ஹையால் ஃபலா கூறினார்கள். காதுகளிலே அதானின் போது விரலையும் வைத்துக் கொண்டார்கள்.
இவ்வாறு செய்யுங்கள் என இந்த காதுகளில் விரல்களை வைப்பதோ வலதும் இடதும் திரும்புவதோ நபி அவர்கள் கூறியதல்ல. காதுகளில் விரல் வைத்தால் அதிக சப்தத்தில் அதனை கூறலாம் என நபி அவர்கள் கூறியதாக போலியான நம்பகமற்ற நம்பக்கூடாத செய்திதான் இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் இன்று ஒலிபெருக்கி வந்துவிட்ட நிலையிலே நாலா திசைகளிலும் ஒலிபெருக்கியை கட்டி வைத்துவிட்டு வலதும் இடதும் திரும்புவது அவசியமானதல்ல. ஓசையை தேவையான அளவு உயர்ந்த அளவு மாற்றித் தருகின்ற ஒலிபெருக்கியை வைத்துவிட்டு உயர்ந்த இடங்களில் அதான் கூறுவதற்காக ஏற வேண்டிய அவசியம் கிடையாது. உலகிலே எங்குமே நாம் அறிந்த வரையில் இவ்வாறு அதான் கூறுவதற்கு உயர்ந்த இடத்திற்கு ஒலிபெருக்கி இருக்கின்ற நிலையில் யாரும் ஏறுவதும் இல்லை. இதே போன்றுதான் அதான் கூறும்போது தனக்கு சிரமமாக இல்லை என்றால் ஒருவர் அவராகவே அவரது தேவைக்கு செய்தால் அன்றி அதான் கூறும்போது இரு காதுகளிலும் கைகளை வைப்பதென்பது எந்த அவசியமும் கிடையாது. நபியின் காலத்தில் நடந்தது என்பதனால் நபியை பின்பற்றிய நன்மை கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒருவர் செய்தால் நபியின் அங்கீகாரம் பெற்ற இந்த செயலை இவ்வாறான எண்ணத்தில் செய்கின்ற போது அதானின் போது வலது இடதாக திரும்புவதென்பது எப்படி நபியின் காலத்தில் நடந்த ஒன்று எனச் செய்வதன் அடிப்படையில் அவருக்கு நன்மை கிடைக்குமோ அதே போன்ற நன்மை இங்கு கிடைக்கும். ஆனால் இந்த விடயங்கள் இன்று அவசியமா என கேட்டால் நிச்சயமாக அவசியம் கிடையாது. நபியின் காலத்திலே உயர்ந்த இடத்தில் ஏறி அதான் சொன்னது எப்படி, அது இன்று அவசியம் கிடையாது என்பதை புரிந்து மக்கள் கைவிட்டிருக்கின்றார்களோ அதே போன்று காதுகளில் விரல்களை வைப்பது, ஹையால சலா ஹையால ஃபலா என்பதன் போது வலது இடதாக திரும்புவது, இவை எதுவுமே இன்று அவசியமானதல்ல. நபியின் அங்கீகாரம் பெற்றவை நபியின் காலத்தில் நடந்தது, அதே போன்று நான் செயல்பட வேண்டும் என்று ஒருவர் செயல்பட்டால் அவரது சுன்னாவை பின்பற்றுவதற்கான அந்த ஆர்வத்திற்குரிய கூலி நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். எனவே அதானின் போது இரு காதுகளிலும் கைகளை வைப்பதென்பது இது பின்னால் உருவாக்கப்பட்டதல்ல, நபியின் காலத்திலேயே நடைபெற்றது. அதே நேரம் இது கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு செயல் என நபி அவர்கள் வழிகாட்டினார்களா என்று கேட்டால் அப்படி கிடையாது. அதானை முடியுமானவரை உயர்ந்த குரலிலே மக்களுக்கு அடையச் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் நபி அவர்கள் முயற்சி செய்தார்கள். அந்த விடயம் ஒலிபெருக்கி வந்துவிட்டதன் பிறகு அதிலுள்ள அந்த அத்தனை விடயங்களும் ஒலிபெருக்கியிலே நிறைவேறி விடுகின்றது. எனவே அதானின் போது காதுகளில் கை வைப்பதென்பது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் என்ற குறிப்பு இருக்கின்றது. அதே நேரம் நபியின் சுன்னாவை தேடி தேடி பின்பற்றிய மற்றொரு சஹாபி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் கூறும்போது காதுகளிலே கைகளை வைக்க மாட்டார்கள் என்ற குறிப்பை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது இமாம் புகாரி என்ன குறிப்பிட விரும்புகின்றார்கள் என்றால், இது போன்ற விடயங்கள் இதிலே சர்ச்சைப்பட்டு மக்கள் வெவ்வேறாக பிரிந்துவிடும் அளவிற்கு இது போன்ற விடயங்களை நாம் கையாளக்கூடாது. அதே நேரம் இதிலே மற்றொரு விடயம், இந்த அதானுடைய பல்வேறு விடயங்களில் இஸ்லாம் கூறாத பல விடயங்களை அறிஞர்கள் கூட நிபந்தனையாக கூறி வைத்திருக்கின்றார்கள். அதான் கூறும்போது உதோ செய்ய வேண்டுமா இல்லையா என்ற விடயம். இப்ராஹிம் என்ற அறிஞர் கூறுகின்றார், உதோ இல்லாமல் அதான் சொல்வதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் அத்தா என்ற அறிஞர் அது ஒரு சுன்னா, கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அவருடைய கருத்தை கூறுகின்றார். இவ்வாறு தெளிவான ஆதாரங்கள் இல்லாத விடயத்திலே நாம் விரும்பிய விதத்தில் செயல்படலாம் என்பதை உணர்த்தும் விதத்திலே, இன்னும் சொல்லுவதென்றால் அதானின் போது உது என்பது கட்டாயம் கிடையாது என்பதற்குரிய ஒரு ஆதாரத்தையும் இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்ற ஹதீஸை சுட்டிக்காட்டுகின்றார்கள். சுருக்கமாக இதனை பதிவு செய்துவிட்டு சஹீஹ் புகாரியிலே 634வது இலக்கமிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான் கூறும்போது அவர்கள் இங்கும் அங்குமாக அதானின் போது தங்களது முகத்தை திருப்புவார்கள் என்ற சஹீஹான ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் அதானின் போது காதுகளில் கை வைப்பதென்பதோ, ஹையால சலா ஹையால் ஃபலா என்பதன் போது வலது இடதாக திரும்புவது, உயர்ந்த இடத்தில் ஏறி நின்று அதான் சொல்வது, இவை அனைத்துமே தற்காலத்தில் அவசியமா என்று கேட்டால் அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் நபியின் காலத்தில் நபியின் அங்கீகாரம் பெற்ற ஒரு செயலாக இவை இருப்பதால், எனவே நான் செய்கின்றேன் என நபியின் மீது ஆர்வம் கொண்டு சுன்னாவிலே ஆர்வம் கொண்டு ஒருவர் இதனை செய்தால் அதற்குரிய கூலி அவருக்கு கிடைக்கும்.
அதானின் போது காதுகளிலே கை வைப்பது என்பது பின்னால் புகுத்தப்பட்ட விடயமா என கேட்டால் நிச்சயமாக அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய அடிப்படை உண்மை, நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்கள் ஒரு இமாமின் கீழ் பிரிந்து விடாமல் பிளவுபட்டு விடாமல் ஒன்றாக இருப்பதென்பது சுவனம் செல்லுவதற்குரிய நிபந்தனையாகும். அவ்வாறு ஒன்றுபட்ட முஸ்லிம்கள் சில சில சட்டங்களிலே கருத்து முரண்பாடு வந்தால் அதிலே சரியானது எது என்பதை அலசி பின்பற்ற வேண்டும். மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட ஒன்றாக இருக்கின்ற முஸ்லிம்கள் பிரிவுகளாகவோ இயக்கங்களாகவோ மதுஹபுகளாகவோ தரீக்காக்களாகவோ பிரிந்துவிடக் கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை வழிகாட்டல். சட்டங்களில் முரண்பட்டாலும் வித்தியாசமான புரிதல்கள் ஏற்பட்டாலும் ஒன்றுபட்டு ஒரு இமாமின் கீழ் இருப்பதென்பது கட்டாயமானதாகும், கடமையானதாகும், சுவனம் செல்வதற்குரிய நிபந்தனையாகும். எப்படியோ அதான் கூறும்போது உயர்ந்த இடத்தில் ஏறுவது, காதுகளிலே கைகளை வைப்பது, வலது இடது திரும்புவது, இவை கட்டாயமான நபியோர்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று காட்டித் தந்த விடயங்கள் அல்ல. நபியின் காலத்திலிருந்தே இவை வருகின்ற விடயங்களாகும். சுன்னா என நபியின் காலத்தில் நடந்ததன் அடிப்படையில் செய்கின்றேன் என ஒருவர் செய்தால் அதற்குரிய நன்மை அவருக்கு கிடைக்கும் என்பதே இது பற்றிய சரியான இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.